பொள்ளாச்சியில் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மாபெரும் மராத்தான் போட்டிகள் நடைபெற உள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். Pollachi Shanthi school, Pollachi athletic club, Rotary club of Pollachi மற்றும் Pollachi round table, Pollachi ladies circle ஆகிய அமைப்புகள் இணைந்து அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தியன்று மாபெரும் மராத்தான் போட்டிகள் ஏற்பாடு செய்துள்ளனர். இது குறித்து அமைப்பாளர்கள் Shanthi school Balaji Arunkumar, Pollachi Rotary club president Sathish Chandran, Pollachi round table chairman Kathiresan, Pollachi ladies circle Ramya Yuvaraj மற்றும் பொள்ளாச்சி அத்லெட்டிக் கிளப் சுரேஷ்குமார் ஆகியோர் கூறும்போது, அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெறும் பொள்ளாச்சியில் முதல் முறையாக ஏழு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடன் பெற்றோர்களும் கலந்து கொள்ளும் ஹாப்பி வாக் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஐந்து வயது முதல் ஏழு வயது வரை இரண்டு கிலோமீட்டர் தூரமும், எட்டு வயது முதல் பதினோரு வயதுக்குட்பட்டவர்கள் இரண்டு கிலோமீட்டர் தூரமும், பதினேழு வயது உட்பட்டவர்களுக்கு ஐந்து கிலோமீட்டர் தூரமும், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பத்து கிலோமீட்டர் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கப்படும் என்றும், கடக்கும் தூரத்தை முதல் முறையாக எலக்ட்ரானிக் முறைப்படி வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர்கள். மராத்தானில் ஓடி நிறைவு செய்பவர்கள் நூறு நபர்களுக்கு ஒருவர் வீதம் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பரிசு வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் முதல் இருபத்தைந்து நபர்களுக்கு பரிசு தொகையுடன் பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கப்படும். இதில் முதல் முக்கியமாக பதினோரு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும் பரிசு தொகையாக இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் வழங்கப்படுவதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் W W dot Pollachi marathon dot com என்ற முகவரியில் பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்ய கடைசி நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணியுடன் நிறைவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரில் விண்ணப்பிக்க விரும்புவோர் மகாலிங்கபுரம் இந்திரா நகர் எதிர்புறம் உள்ள சாந்தி பள்ளியில் பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஆனைமலையில் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரசுவாமி பங்கேற்று பணிகளை தொடங்கி வைத்தார். பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை பேரூராட்சியின் நான்காவது வார்டுக்குட்பட்ட வடக்கலூர் அம்மன் கோவில் வீதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பதினைந்தாவது நிதி ஆணைய சுகாதார மானியத்திலிருந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடம் கட்ட முடிவு எடுக்கப்பட்டது. இதற்கான பூமி பூஜை அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் நடைபெற்றது.
திமுக நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலிங்ககுமார், ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு பூமி பூஜையுடன் பணியை துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் எழுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட உடையாகுளம் பேரூராட்சிக்குட்பட்ட வார சந்தை மக்கள் பயன்பாட்டுக்கு அளிக்கும் நிகழ்ச்சியில் எம்பி ஈஸ்வரமூர்த்தி கலந்து கொண்டு காய்கறி விற்பனையை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் ரெட்டியாரூர் யுவராஜ், தேவசேனாதிபதி, ஹிமாலயா யுவராஜ், அவைத்தலைவர் சிங்காரம் சீனிவாசன், பேரூராட்சி துணைத் தலைவர் ஜாபர் அலி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து எம்பி ஈஸ்வரசாமி செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து மக்களும் நமது முதலமைச்சர் அவர்களை போற்றுகின்ற வகையில் பல்வேறு திட்டங்களையும் தினந்தோறும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்து வருகின்றார். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கின்ற ஒரு முழக்கம் மக்கள் அனைவரும் போற்றுகின்ற வகையில், அந்த கல்வியிலே பயனடைந்த வகையில் பல்வேறு அந்த மாணவ செல்வங்கள் எல்லாம் அந்த கல்வி கற்றவர்கள், கல்வி கற்றதுக்கு பின்பு வேலைவாய்ப்பை பெற்றவர்கள், அவர்கள் வந்து நாம் வாழ்ந்த முறை, நாம் க கல்வி கற்ற முறை, தற்போது எங்களது குடும்பம் இருக்கிற சூழ்நிலையெல்லாம் அந்த கூட்டத்திலே முதலமைச்சர் அவர்களை போற்றி அந்த திட்டங்களை பாராட்டி அந்த மாணவ செல்வங்கள்லாம் உரையாற்றி பார்த்திருப்பீர்கள். ஆக இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கல்வியை கற்கக்கூடிய, எளிதாக கற்கக்கூடிய வகையில் திட்டங்களை வழங்கியிருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருகிறது என்பதற்கு இதுவே சான்றாக விளங்குகின்றது.
டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி பரிசளிப்பு விழா மற்றும் தொழில் வழிகாட்டல் நிகழ்ச்சியில் ஜெயபிரகாஷ் காந்தி மாணவ மாணவியர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். பொள்ளாச்சி டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் உள்ள நாச்சிமுத்து கவுண்டர் நூற்றாண்டு விழா மையத்தில் பரிசளிப்பு விழா மற்றும் தொழில் வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி துணை முதல்வர் முனைவர் ஏ செந்தில்குமார் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் முனைவர் பி கோவிந்தசாமி அவர்கள் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட தொழில் வழிகாட்டி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள் மாணவர்களிடையே பேசும் பொழுது,
வாய்ப்பெல்லாம் இருக்கு சார். அப்போ மீன்வளத்துறைக்கும் வா. சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதிக்கு நீட் உண்டு. நீட் இல்லாத இந்தியன் மெடிசன் வந்து நேச்சுரோபதி, பிஎன்ஒய்எஸ், ரைட். இப்போ இன்ஜினியரிங் வா, கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதுக்கப்புறம் காமர்ஸ் சில பேர் இருக்காங்க சார். மிகப்பெரிய வாய்ப்பு இன்ஜினியரிங்கில் இருக்குது. பட் நீ இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் எந்த கல்லூரியில் நீ படிக்கிற அதுதான் முக்கியம் சார்.
தமிழ்நாட்டில் படிக்கணும்னா ஒரு நானூற்றி முப்பது கல்லூரி மேலே இருக்குன்னா ஒரு ஐம்பது கல்லூரியில் படிக்கலாம் சார். மீதி கல்லூரி நான் மோசம் சொல்லலாம். இந்த ஐம்பது கல்லூரியில் உனக்கு வாய்ப்புகள் பல மடங்கு இருக்குன்னு சொல்றேன். கல்லூரி மிக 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 அவசியம். எந்த கல்லூரியில சிலபஸை தாண்டி உனக்கு சொல்லித் தராங்க, எந்த கல்லூரியில நிறைய சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்கு, எந்த கல்லூரியில வந்து ஒரு இண்டஸ்ட்ரி இன்ஸ்டிடியூஷன் இன்ட்ராக்ஷன் நிறைய இருக்கு, N I R F ranking, autonomous status, இது எல்லாமே பாரு. வெறும் லாஸ்ட் இயர் கட் ஆஃப் மட்டும் பேச, அது லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வந்து அது influence by few social media people. நல்ல கல்லூரியை தேர்ந்தெடு. நான் சொல்ற டாப் தட்டு கல்லூரியில தமிழ்நாட்டில் பொறியியல் கல்லூரியில் டாக்டர் மகாலிங்கம் ஒன்று தைரியமாக எடுக்கலாம். அந்த உத்தரவாதம் நான் கொடுக்குறேன்.
ஓய்வு பெற்ற காவலர் நலம் சங்கம் சார்பில் நடைபெற்ற இலவச கண் பரிசோதனை முகாமில் திரளானோர் பங்கேற்று கண் பரிசோதனை மேற்கொண்டனர். கோவை ஊரக மாவட்ட ஓய்வு பெற்ற காவலர் நலம் சங்கம் உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்களுக்கு பொள்ளாச்சி வெங்கடேசா காலனியில் உள்ள வாசன் ஐகேர் மருத்துவமனையில் இலவச கண் பரிசோதனை முகாம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கியது. ஐந்து நாட்கள் நடைபெற்ற கண் பரிசோதனை மற்றும் சிகிச்சை முகாமை ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்தின் கௌரவ தலைவர் எஸ் பி காசி விஸ்வநாத், தலைவர் செல்வராஜ், செயலாளர் பாலன், பொருளாளர் you we Nataraj மற்றும் மக்கள் தொடர்பு செயலாளர் மைக்கேல் சக்திராஜ் முன்னிலையில் துவக்கி வைக்கப்பட்டது. வாசன் ஐகேர் மருத்துவமனை முதன்மை மருத்துவர் தர்மலிங்கம், கண் நரம்பியல் நிபுணர் திருமதி அனுஷம் வெங்கடராமன் ஆகியோர் கொண்ட மருத்துவ குழுவினர் கண் பரிசோதனை மேற்கொண்டு ஆலோசனைகளையும் சிகிச்சைகளையும் வழங்கினார். இதில் ஓய்வு பெற்ற காவலர்களும் அவர்களது குடும்பத்தினரும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் வருடந்தோறும் இந்த கண் சிகிச்சை முகாம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த கண் சிகிச்சை முகாம் ஓய்வு பெற்ற காவலர் மற்றும் அவர்களது குடும்பத்தினரிடையே பெரிய வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் முகாமில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.